ஓம் நமோ நாராயணாய. பக்தி ஆன்மீகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வைகுண்டம் என்பது வானத்தில் இல்லை, அது பகவானை நினைக்கும் பக்தனின் மனதில்தான் இருக்கிறது. அன்பான இறை நெஞ்சங்களே, நம்முடைய இந்து தர்மத்தில் எத்தனையோ விரதங்கள் இருக்கலாம். ஆனால் பாவங்கள் அனைத்தையும் போக்கி மோட்சத்தை, அதாவது சொர்க்கத்தை தரக்கூடிய ஒரே விரதம் இருக்கிறது என்றால் அது வைகுண்ட ஏகாதசி தாங்க. இந்த நாள்ல சொர்க்கவாசல் திறக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெருமாள் ஏன் அந்த அசுரனை அழிக்க ஆயுதம் ஏந்தாமல் தூங்கிக் கொண்டே அழித்தார்? அந்த வரலாறும் இந்த விரதத்தை எப்படி துளி கூட பிசிறு இல்லாம கடைபிடிக்கணுங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வெறும் வீடியோ கிடையாது, இது ஒரு வழிகாட்டி. ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கிருத யுகத்துல முரன் அப்படின்னு ஒரு கொடிய அசுரன் இருந்தான். அவனுக்கு தேவர்களை துன்புறுத்துறது தான் முழு நேர வேலையா இருந்துச்சு. அவன்கிட்ட இருந்த அசாத்தியமான வரத்தினால இந்திரன் உட்பட எந்த சக்தியாலையுமே அவனை ஜெயிக்க முடியல. எல்லாரும் ஓடி போய் சிவபெருமான் கிட்ட முறையிட்டாங்க. சிவபெருமான் இந்த முரணை அழிக்க மகாவிஷ்ணுவால் மட்டும்தான் முடியும், அவரிடம் சரணடையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. தேவர்கள் எல்லாரும் உடனே பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிற ஸ்ரீமன் நாராயணன் கிட்ட போய் அழுதாங்க. உடனே எம்பெருமான் அந்த முரண் கூட போரிட போர்க்களத்துக்கு புறப்பட்டார். போர் பயங்கரமா நடந்துச்சு. ஆனா முரண் சாதாரணப்பட்ட ஆள் இல்ல. 1000 ஆண்டுகள் போர் நடந்ததா புராணங்கள் சொல்லுது. ஒரு கட்டத்துல பெருமாள் ரொம்ப சோர்வடைஞ்ச மாதிரி நடிச்சாரு. இலை பாருவதற்காக பத்ரிகாஷ்டிரம் அப்படிங்கிற இடத்துல இருந்த சிம்ஹாவதிங்கிற குகைக்குள்ள போய் படுத்து உறங்க ஆரம்பிச்சிட்டாரு நாராயணன். பெருமாள் தூங்குறத அந்த முரண் அசுரன் பார்த்துட்டான். இதுதான் சரியான நேரம், தூங்கும் போதே இவரை கொன்ற வேண்டியதான் அப்படின்னு கத்தியே ஓங்கினான். அப்ப தாங்க ஒரு அதிசயம் நடந்துச்சு. பெருமாளோட உடலில் இருந்து ஒரு திவ்யமான பெண் சக்தி ஜோதியா வெளிப்பட்டுச்சு. அந்த பெண் சும்மா கையை உயர்த்தி ஹம் அப்படின்னு சத்தம் போட்டாங்க. அந்த சத்தத்திலேயே முரண் எரிஞ்சு சாம்பலா போயிட்டான். கண் விழிச்சு பார்த்த பெருமாள் அந்த பெண்ணை பார்த்து வியந்து போனார். என் சக்தியிலிருந்து உருவான பெண்ணே, உனக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டுகிறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப அந்த ஏகாதசி தேவி பெருமாள் கிட்ட இப்படி வரம் கேட்டாங்க. பெருமாளே, நான் அவதரித்த இந்த நாளில் யார் விரதமிருந்து உங்களை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு சகல பாவங்களும் நீங்கி பிறவா வரமான வைகுண்ட பதவி கிடைக்க வேண்டும்னு கேட்டாங்க. பெருமாளும் அப்படியே ஆகட்டும்னு வரம் கொடுத்தார். அசுரனை அழிக்க உருவான அந்த சக்தி தான் இன்று நம் பாவங்களையெல்லாம் அழித்து நம்மை புனிதனாக்கும் ஏகாதசி விரதமா நமக்கு கிடைச்சிருக்கு. சரி, வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப விரதத்தை எப்படி முறைப்படி இருக்கிறதுன்னு பார்ப்போம். இதுல 3 நிலை இருக்கு. தசமி, ஏகாதசி, துவாதசி. முதல் நாள் தசமி. ஏகாதசிக்கு முந்தைய நாள் தான் தசமி. அதாவது பறக்கின்ற டிசம்பர் 29ஆம் தேதி அன்னைக்கு பகல்ல மட்டும்தான் சாப்பாடு. இரவு டிஃபன் சாப்பிடக்கூடாது. பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். அன்னைக்கு தாம்பத்தியம் வைக்கக்கூடாது. மனசையும் உடம்பையும் சுத்தமாக வச்சுக்கணும். இதுதான் தசமி அன்னைக்கு செய்ய வேண்டியது. அடுத்த நாள் ஏகாதசி. அன்னைக்கு முழுச உபவாசம், அதாவது பட்டினி இருக்கிறது உத்தமம். தண்ணீர் கூட குடிக்காம இருக்கிறது நிர்ஜல ஏகாதசின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆனா வயசானவங்க, சுகர் பேஷண்ட்ஸ், அல்சர் இருக்கிறவங்க உடம்பை வருத்திக்க வேண்டாம். நீங்க பால், பழம், அவல் அல்லது பழச்சாறு எடுத்துக்கலாம். ஆனா ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்கு. தெரியாம கூட அரிசி சாதம், இட்லி, தோசை, உப்புமான்னு அரிசி கலந்த எதையுமே சாப்பிட்றாதீங்க. ஏன்னா ஏகாதசி அன்னைக்கு அன்னத்துல பாவங்கள் குடியேறுறதா ஒரு ஐதீகம் இருக்கு. அன்னைக்கு பகல்ல தூங்கவே கூடாது. பகல்ல தூங்கினா விரத பலன் போயிடும். அடுத்தது மூணாவதா கண் விழித்தல். ராத்திரி முழுக்க கண் விழிச்சு விஷ்ணு சகஸ்கரநாமம் 4000 திவ்ய பிரபந்தம் படிக்கலாம். அல்லது ஓம் நமோ நாராயணங்கிற 8 எழுத்து மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அடுத்ததா துவாதசி பாரணை. விரதத்துல ரொம்ப முக்கியமானது விரதத்தை முடிக்கிறது தான். இதை பாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. மறுநாள் துவாதசி டிசம்பர் 31ஆம் தேதி அன்னைக்கு சூரிய உதயத்திற்கு பிறகு நீங்க விரதத்தை முடிச்சுக்கலாம். விரதத்தை முடிக்கும் போது சாப்பாட்டுல கட்டாயம் 3 விஷயங்கள் இருக்கணும். இதை குறிச்சு வச்சுக்கோங்க. இது அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய். இது எல்லாமே கலந்த உணவை சமைச்சு முதல்ல பெருமாளுக்கு படையல் போட்டுட்டு விருந்தாளி யாராவது வந்தா அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம்தான் நீங்க சாப்பிடணும். அன்னைக்கு பகல்லையும் தூங்கக்கூடாது. அப்படி செஞ்சாதான் வைகுண்ட ஏகாதசி விரதம் முழுமை அடையும். வைகுண்ட ஏகாதசி பற்றி முழுசா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள் வரலாம். ஆனா நம்பிக்கையோடு இந்த ஒரு விரதத்தை இருந்து பாருங்க. அந்த எம்பெருமான் உங்க கையை விட மாட்டார். இந்த வருஷம் யார் யாரெல்லாம் விரதம் இருக்க போறீங்க? கமெண்ட்ல ஓம் நமோ நாராயணாயன்னு சொல்லுங்க. இதே மாதிரி ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம பக்தி ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.